இமயமலையில ராணுவத்தினுடைய முகாமுக்கு போகிறார். அங்க இருக்கிற எல்லாருக்கும் ஹிந்தி தான் தெரியும், தமிழ யாரோ ஒரு சில ராணுவ வீரர்கள் இருந்திருக்கலாம். அந்த இமயமலையினுடைய அந்த பனிமலையிலிருந்து பேசுறார் ஐயா மோடி. இந்த இடத்தை பற்றி தான் தமிழ்நாட்டுல பாரதின்னு ஒரு தேசிய கவிஞன் இருந்தா, அவன் பாடுனா வெள்ளி பனிமலை மீது உலாவுவோம், மேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். அப்படியே தமிழ் பாட்டை, பாரதி பாட்டை முழுமையாக துண்டு சீட்டு இல்லாமல் பாடி காண்பித்தார் நரேந்திர மோடி என்றால், நீங்க ஒரு திருக்குறளை திமுக காரனை தப்பு இல்லாம சொல்ல சொல்லுங்க, பிஜேபி ஆட்சிக்கே வர வேண்டாம், கலைச்சிடலாம் கூட. ஒரு திருக்குறளை திமுக யாராவது முக்கிய தலைவர்கள் தவறு இல்லாம சொன்னா சவால் தான். தமிழ் பாதுகாவலன்னு சொல்றீங்களா, ஒரு திருக்குறளை சொல்லு, எழுதி வைக்காம பார்க்காம மனப்பாடம் பண்ணி சொல்லணும். துப்பார்க்கு துப்பாய் அந்த ஒரு குறளை சொல்லு பார்ப்போம். ஆனால் நரேந்திர மோடி திருக்குறள் சொல்றாரு, மனப்பாடம் பண்ணி சொல்றாரு, எழுதி வைத்து சொல்லவில்லை. ஐநா சபைக்கு போறாரு, யாதும் ஊரே யாவரும் கேளீர் கணியன் பூங்குன்றனாருடைய உரையை சொல்லுகிறார். ஔவையை பற்றி பேசுகிறார் வெளிநாடுகள்ல. தமிழை சொல்லி, ஔவையை சொல்லி, ஔவையினுடைய வாக்கியங்களை சொல்லி பேசுகிறார். புறநானூற்றிலிருந்து கோட் பண்றாரு. இன்னைக்கு ஐயா ம.பொ.சி மாத்திரம் உயிருடன் இருந்தார், அவர் உச்சி முகர்ந்து ஆசி அளிக்கும் ஒரே நபர் நரேந்திர மோடி தான். தமிழன் தமிழ் பேசினாலே சந்தோஷப்படுவார் ம.பொ.சி. தமிழை தாய்மொழியாக இல்லாமல் ஒரு குஜராத்துக்காரர் இவ்வளவு தமிழ் பேசுறாருன்னா எப்படி சந்தோஷப்பட்டிருப்பார் பாருங்க. அநேகமா மகாத்மா காந்திக்கு அப்புறமா மாப்போசிக்கு பிடித்த இரண்டாவது குஜராத்தியர் நரேந்திர மோடியா தான் இருப்பார் நினைக்கிறேன். அந்த அளவு எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்பதை எங்கெங்கிலும் தமிழ். நம்பி சொன்ன மாதிரிதான் செங்கோல். செங்கோல் என்கிற ஏடு முன்னால நூலகத்துல வரும். கிளை நூலகத்துல நான் மாணவனாக இருக்கும் போதெல்லாம் அதை வாசிச்சிருக்கேன். அதற்கப்புறம் RSS Chetpet அலுவலகத்துல அந்த செங்கோல் ஏடு அப்ப அங்க வாசித்திருக்கிறேன். ஆனால் என்ன பிரச்சனைன்னா அப்ப எல்லாம் எனக்கு அது புரியாது. ரொம்ப தூய தமிழ்ல, உயர்ந்த நடையில, உயர்ந்த தரத்துல அதெல்லாம் வரும்போது நாம அப்படி பழக்கப்படவில்லையே, அதனால அது புரியாது. ஆனால் இப்போ எப்பயாவது ஒரு பேக் வால்யூம் செங்கோல் கிடைச்சா எவ்வளவு அற்புதமாக இதெல்லாம் எழுதியிருக்கிறாங்க, கருத்து பதிவு செய்திருக்கிறாங்க, ஆச்சரியமா இருக்கும். செங்கோல்னு பேர் வச்சிருக்கிறாங்க. செங்கோல் என்ற பெயர் ஐயா ம.பொ.சி அவர்கள் தனது பத்திரிகைக்கு வைத்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு செங்கோல்ங்கிற வார்த்தை it's pan Indian word, தெரிஞ்சுக்கங்க. இந்தியா முழுக்க அவன் அஸ்ஸாம்காரனோ பெங்கால்காரனோ ராஜஸ்தானியோ காஷ்மீரோ அவனுக்கு தெரிந்த ஒரு வார்த்தை தமிழ் வார்த்தை செங்கோல். அப்போ ம.பொ.சி நடத்திய பத்திரிகைய அவர் பேரே தெரியாம இன்னைக்கு உலகம் எல்லாம் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு அந்த செங்கோல் என்ற வார்த்தை மனசுல பதிந்திருக்கு. அது மாதிரி ஐயா ஒரு கருத்து சொல்லுவார்.
ஆங்கிலம் வளர்த்த மூட நம்பிக்கை அப்படின்ற ஒரு புத்தகம் இருக்கு. சின்ன புத்தகம் தான். நீங்க விறுவிறுன்னு வாசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு மணி நேரத்துல வாசிச்சலாம். அந்த புத்தகத்துல ஆங்கிலம் எப்படி உலக மொழி இல்லை என்பதை பற்றி நிரூபணம் செய்கிறார் ஐயா மபொசி. நாம நினைத்துக் கொண்டிருக்கிறோம் ஆங்கிலம் உருவாக்கிய, ஆங்கிலம் வளர்த்த மூட நம்பிக்கை அது. ஆங்கிலம் என்பது ஒரு உலக மொழி என்பதே ஒரு மாயை. அது எப்படி பல ஐரோப்பிய நாடுகள்ல ஆங்கிலமே இல்லை, ஆங்கிலம் இல்லாமல் அங்கே எப்படி அறிவியலும் தொழில்நுட்பமும் வளர்ந்தது, இலக்கியம் வளர்ந்தது. பல நோபல் பரிசு இலக்கியத்திற்கு பெற்ற பல நோபல் பரிசு பெற்றவர்கள் எல்லாம் ஆங்கிலம் தெரியாதவர்களும் பெற்றிருக்கார். ரோமன் ரோலண்ட் பிரெஞ்சு நாட்டை சார்ந்தவர், பிரெஞ்சு இலக்கிய மேதை. அவருக்கு ஆங்கிலம் தெரியாது, ஆனால் நோபல் பரிசு பெற்றவர். அவர் தான் இந்தியாவை பற்றி, காந்தியை பற்றி, ராமகிருஷ்ண பரமஹம்சர் பற்றி, விவேகானந்தரை பற்றி எல்லாம் அற்புதமாக எழுதியவர் ரோமன் ரோலண்ட். அப்படி ஆங்கிலம் தெரியாதவர்கள் நோபல் பரிசு எல்லாம் கூட வாங்கியிருக்கிறாங்க. அப்படி ஆங்கிலம் என்பதை ஒரு உலக மாயை என்று முதன் முதலாக யாராவது இந்தியாவில் சொல்லியிருப்பாங்கன்னா மபொசி தான் சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லி 50-60 ஆண்டுகள் கழித்து இன்னைக்கு தேசிய கல்விக் கொள்கை வருகிறது. ஐயா மோடி அவர்கள் தலைமையில நடக்கிற இந்த ஆட்சி தேசிய கல்விக் கொள்கை NEP அப்படின்னு சொல்றாங்க. பல பேர் நம்மால என்ன பண்றா தப்பா, NEP new education பாலிசிங்கிறாங்க. New education policy இல்ல, இது நேஷனல் எஜுகேஷன் பாலிசின்னு சொல்லணும். யாராவது பிஜேபி காரங்க இருந்தா திருத்திக் கொள்க, தயவு செய்து திருத்திக் கொள்க, ஆதித்யாவும் திருத்திக் கொள்க. புதிய கல்விக் கொள்கை இல்ல, தேசிய கல்விக் கொள்கை. அந்த தேசிய கல்விக் கொள்கையில மொழி பற்றிய விவரங்கள் வரும்போது அந்த கல்விக் கொள்கை மிக திடமாக அறிவிக்கிறது, ஆங்கிலம் உலக மொழி என்பது it's a myth என்று அறிவித்திருக்கிறார்கள். இதை மபொசி 50 ஆண்டுகளுக்கு முன்னால சொல்லியிருக்கிறார். அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஆங்கிலத்துக்குன்னு ஒண்ணும் கொம்பு முளைக்கல, ஆங்கிலம் படிச்சாதான் முன்னேற முடியும் என்பதில்லை, ஆங்கிலம் படித்தால் தான் அறிவியலும் தொழில்நுட்பத்திலையும் முன்னேற முடியும் என்பதில்லை. அது எல்லாம் இல்லாமலே தாய்மொழி மூலமாக முன்னேறிய நாடுகள் எத்தனையோ நாடுகள் இருக்கின்ற பட்டியலெல்லாம் போட்டு இந்த தேசிய கல்விக் கொள்கை பல கல்வி விற்பனர்களை கொண்டது, தலை சிறந்த கல்வியாளர்கள் உருவாக்கி கொடுத்த டிராஃப்ட் அது. அதுல சொல்றாங்க ஆங்கிலம் உலக மொழி என்கிற மாயை நாம் எடுத்துருவோம், அதனால குறைந்தபட்சம் ஆரம்ப கல்வி, தொடக்க கல்வி அளவிற்காவது ஒவ்வொரு மாணவனும் தாய்மொழியில பாடம் கற்க வேண்டும் என்பதுதான் தேசிய கல்விக் கொள்கை. இது ஐயா மபொசி எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால சொன்னது. உதாரணத்துக்கு நான் இதெல்லாம் சொல்லிக்கிட்டே வர்றேன். இப்ப சொல்லுங்க, மோடியின் முன்னோடி மபொசி தான் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? 2-3 சாம்பிளுக்கு. இதுல இன்னொரு விஷயம், நான் அதிர்ந்து போன ஒரு விஷயம். நீங்க அரசமைப்பு சட்டம் உருவாக்குவதற்கு அரசியல் நிர்ணய சபை உருவாக்குறாங்க. அதுல தேசியத்தை பத்தி பேசுறாங்க, தேசிய ஒருமைப்பாட்டை பத்தி பேசுறாங்க. இந்திய தேசியம் என்பது பாரதிய ஜனதா கட்சியில it's a cultural nationalism என்று சொல்கிறோம், பண்பாட்டு தேசியம் என்று சொல்கிறோம். அரசியல் என்பது அரசியல் ரீதியாக வெள்ளக்காரன் ஒன்றிணைத்தது என்பது சமீப ஆண்டுகள் இருக்கலாம். ஆனால் நினைவு தவறாத காலத்திலிருந்து, நினைவு தெரியாத காலத்திலிருந்து இந்தியா ஒரு தேசமாக ஆன்மீக ரீதியாக, பண்பாடு ரீதியாக இருக்கிறது என்பதை சொல்லுகிறோம். கல்ச்சுரல் நேஷனலிசம் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சித்தாந்தம்.
இப்போ நாம பின்பற்றி கொண்டிருப்பது வழக்கு நடைமுறைகள்ல கான்ஸ்டிடியூஷனல் நேஷனலிசம், அரசமைப்பு தேசியம். இது அரசமைப்பு சொல்லுகிறது இது ஒரு நாடுன்னு, அரசமைப்பு சொல்லுகிறது இதுதான் தேசிய கொடி, அரசமைப்பு சொல்கிறது இது தேசிய கீதம். இது இந்த மாதிரி சிஸ்டத்துக்குள்ள நாம இப்ப யாராவது தேச விரோதமா பேசினா தண்டிக்கலாம். அப்படி ஒரு கான்ஸ்டிடியூஷனல் நேஷனலிசம் உருவாயிருக்கு. அது உருவாகி 1950க்கு அப்புறம் நடந்து கொண்டிருக்கு. அப்ப தேசியம் என்ற வார்த்தை நமக்கு தெரியும். கம்யூனிஸ்டுகள் தேசிய கருத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் சர்வதேசியம் பேசுவாங்க. அவங்களுக்கு தேசியத்துல நம்பிக்கை கிடையாது. ஏன்னா ஐரோப்பிய நாடுகள்ல தி நேஷன் ஸ்டேட்ஸ் உருவானதுக்கு அப்புறம் தான் தேசங்களுக்கு இடையே போர் வந்தது, யுத்த வெறி வந்தது, ஆயுத குவிப்பு வந்தது, கோடிக்கணக்கான மக்கள் செத்து போனாங்க. அதனால இந்த நேஷன் ஸ்டேட்ஸ் என்பதே இது ஒரு வன்முறை கருத்து என்பது கம்யூனிஸ்டுகளுடைய ஒரு மிகப்பெரிய சித்தாந்தம். நேஷன் ஸ்டேட் என்ற பெயர்ல மக்களை கொலை செய்வதற்கான உரிமை யாருக்கும் இல்லை. அப்படி மக்களை கொலை செய்கிற உரிமை கம்யூனிஸ்டுகளுக்கு மாத்திரம்தான் உண்டு என்பதுதான் அவங்களுடைய தியரி. சர்வதேசியம் அது. அதனாலதான் பாருங்க, கம்யூனிஸ்ட் பார்ட்டின்றதான் உலகம் எல்லாம் இருக்கிற எல்லா கட்சிக்கும் பேரு கம்யூனிஸ்ட் பார்ட்டி தான். ரஷ்யால கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பேரு கம்யூனிஸ்ட் பார்ட்டி, இந்தியாலையும் அதுக்கு பேரு கம்யூனிஸ்ட் பார்ட்டி, இலங்கையிலையும் அதுக்கு பேரு கம்யூனிஸ்ட் பார்ட்டி தான். பேர் மாறாது, ஏன்னா சர்வதேசியம். ஆஃப் இந்தியான்னு ஒண்ணு போட்டுக்கிறோம், Communist Party of India, Communist Party of Russia, Communist Party of Sri Lanka, அவ்வளவுதான். அந்த சாப்டர் மட்டும் மாறிட்டே இருக்கும். பேர் ஒண்ணுதான், கம்யூனிஸ்ட் பார்ட்டி. ஒரே யூபிஎஸ்ல தான் இயங்குது, அதெல்லாம் சிபிஎஸ்ல தான் இயங்குது. இது சர்வதேசியம். தேசியம் நம்ம பார்த்துட்டோம். இப்ப புதுசா இப்ப கொஞ்சம் பேர் முளைச்சிருக்கான் தமிழ்நாட்டுல, தமிழ் தேசியம் இதுக்குன்னே பிறந்திருக்கான். இது ஆம வேகத்துல போயிட்டு இருக்கு இப்ப தமிழ் தேசியம். ஏன்னா ஆமக்கறி சாப்பிட்டதுனால ஆம வேகத்துல போயிட்டு இருக்கு. இந்த முயல் கறி சாப்பிட்டான்னா முயல் வேகத்துல போகும், குதிரை கறி என்னைக்கு சாப்பிடுறானோ அன்னைக்கு குதிரை வேகத்துல போவான்னு வச்சுங்க. அப்போ இந்த தமிழ் தேசியம் என்பது ஒரு கருத்து, அது தமிழ் மொழியை அடிப்படையாக கொண்டது. அவங்ககிட்ட கொஞ்சம் சத்து இருக்கு, சரக்கு இருக்கு, அவனு சில விஷயங்கள் அவங்க எல்லாம் பேசுறாங்க. இதற்கு இப்ப சீமான் பேசுறாரு, அதுக்கு முன்னால மணியரசன் பேசினாரு, அதுக்குன்னு சித்தாந்தவாதிகள் கருத்தியலாளர்கள்லாம் இருக்கிறாங்க. இவங்க தமிழ் தேசியம் பேசினாங்க. அதனால என்னாச்சுன்னா நம்ம நாட்டுல ஒரு புதிய சூழல் உருவாச்சு. தமிழ் மேல பற்று இருக்கிறவன், தமிழை நேசிப்பவன், தமிழ்நாட்டை கொண்டாடுகிற ஒருத்தன் தேசியவாதியா இருக்கவே முடியாது. அவன் தேசத்தையும் நேசிப்பான், அவன் எல்லா மொழிகளையும் சகோதர மொழிகளாக நினைப்பான். காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எனது தேசம் இதுதான் உரிமை கொண்டாடுவான். அது முடியாது. ஏன்? அவன் தமிழன், எப்படி அவன் இந்தியனா இருக்க முடியும்? காங்கிரஸ் கட்சிக்காரன் அபத்தமா அவன் ஒரு கருத்தை உருவாக்கினான், இந்தியன் ஒருத்தன் இருந்தா அவன் தமிழனா இருக்க முடியாது.
இன்னைக்கு வந்து ட்ரெயின்ல டிக்கெட் கொடுக்காம வந்தவங்க எல்லாம் இன்னைக்கு 7 தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க. அந்த மாதிரி நான் சேர்த்திருக்கிறானே, அந்த மாதிரி சேர்த்திருக்கிறானே. முதலமைச்சர் என்ன தொழில் பண்றாரு? இன்னைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எந்த தொழில் பண்றாரு? கையில கடிகாரம் கட்டுறாரு, சாப்பாடு வருது, எங்கிருந்து வருது அவருக்கு? டிஆர் பாலு அவர்கள் மீது டிஃபமேஷன் கேஸ் போட்டிருக்கேன். டிஆர் பாலு அவர்கள் கோர்ட்டுக்கு வரக்கூடிய கார் யார் பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா கிங்ஸ் கெமிக்கல் பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. அவரே கோர்ட்ல போன கிராஸ் எக்ஸாமினேஷன்ல சொல்றாரு, எனக்கும் சாராய ஆலைக்கும் தொடர்பே இல்லைன்னு.
ஆனா சைதாப்பேட்டையில 2 முறை டிஆர் பாலு கோர்ட்டுக்கு வந்த அந்த கார் எந்த கம்பெனி பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா சாராய ஆலை பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. அதான் இந்த கிராஸ் எக்ஸாமினேஷன்ல கேட்கலான்னு பார்த்தா எஸ்கேப் ஆகி ஓடிட்டார், வரல, அடுத்ததுக்கு அவர் வருவார். ஆனால் என்னை பொறுத்தவரை அந்த மாதிரி நான் பண்றேன்னா, ஆனால் நண்பர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது என்னன்னா, உங்க வாழ்க்கையை நான் வாழ்றேன், என்னால யாருக்காச்சும் உபத்திரம் இருக்கா நீங்க கை நீட்டி காட்டுங்க. அண்ணா உங்களால ஒரு பறவைக்கு உபத்திரம், ஒரு மண்புழுவுக்கு உபத்திரம், மண்புழுவுக்கு கூட உபத்திரம் வரக்கூடாது என்பதற்காக இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய மனிதன் நான். அப்ப என்னால யாருக்கு உபத்திரம் வரும்? ஆனா டிஆர் பாலு அவர்கள் விசாரணைக்கு ஆஜராகவில்லை. கோர்ட்டில் அவங்க லாயர் சொன்ன கருத்து உடம்பு சரியில்லை. ஆனா டிஆர் பாலு அவர்களை விமான நிலையத்துல கொஞ்ச நேரத்துல பார்த்தேன். 2:30 மணிக்கு விமான நிலையத்துக்கு வந்தாரு, சிரிச்சுட்டு போயிட்டு இருந்தார். உடம்பு சரியில்லாத மாதிரி எனக்கு தெரியல. அப்புறம் அடுத்த நாள் காலைல பேப்பரை பார்த்தேன், டிஆர் பாலு அவர்கள் கோர்ட் நடக்கும் பொழுது சென்னையில் எங்கேயோ போராட்டம் பண்ணிட்டு இருந்தாருன்னு போட்டோ வேற போட்டிருந்தீங்க. எஸ்ஐஆரை எதிர்த்து டிஆர் பாலு போட்டோ போட்டாருன்னு. அதனால அடுத்த முறை நான் ஜட்ஜு முன்னாடி கேட்கலான்னு இருக்கேன், ஐயா உங்களை ஏமாத்திட்டாங்கன்னு, உடம்பு சரியில்லைன்னு. பேப்பரை பாருங்க, போராட்டம் பண்றாரு. அன்னைக்கு ஃபிளைட்டை பாருங்க, நானே 2 மணிக்கு அவர் ஏர்போர்ட்ல பார்த்தேன், டெல்லிக்கு ஏதோ ஃபிளைட் ஏறிட்டு இருந்தாருன்னு. ஆனால் டிஆர் பாலு அவர்களை பொறுத்தவரை இன்னைக்கு குறுக்கு விசாரணை நான் செய்வதற்கு நீதிபதி அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் நிச்சயமாக அடுத்த விசாரணை டேட்டுக்கு வருவாருன்னு நான் நம்புறோம். அன்னைக்கு அவரிடம் கேள்விகள் கேட்பதற்கு நான் தயாரா இருக்கேன், கேள்விகள் வச்சிருக்கேன். கேட்ட பிறகு பத்திரிகை நண்பர்களுக்கு நான் ஷேர் பண்றேன் என்ன கேள்விகள் கேட்டோம்னு, அவர் என்ன பதில் சொன்னாருன்னு உங்களுக்கு தெரியத்தான் போகுது. பிஜேபி சார்பா போராட்டம் ஆர்ப்பாட்டம் எங்களால என்ன முடியுமோ ரெப்ரசன்டேஷன். பிஎம் கிசான்ல கட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. 47 லட்சம் இருந்த தமிழ்நாடு விவசாயிகள் இன்னைக்கு பிஎம் கிசான்ல 20 லட்சத்துக்கு வந்துட்டாங்க. பாதிக்கு பாதி காணோம். ஏன்னா எல்லா மாநிலமும் சேர்த்திக்கிட்டு இருக்காங்க, தமிழ்நாடு மட்டும் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அது உங்களுக்கு தெரியும், கணக்கு என்பது மாநில அரசு மட்டும்தான் கொடுக்கணும், விவசாயம் என்பது மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய விஷயம். தலைகீழா போராடியாச்சு. ஒரு ஆப்ஷன், நெக்ஸ்ட் ஆப்ஷன் என்ன? நேரடியாக பிரதமரே தமிழ்நாட்டை பொறுத்தவரை விவசாயத்தை கண்ட்ரோல் எடுத்து பண்றது தான். அது தவறு, அரசியலமைப்பு சட்டத்தில் உரிமை இல்லை, மாநில அரசு தான் செய்யணும். அதனால் எங்களை பொறுத்தவரை குறிப்பாக நம்முடைய ஆட்சியில அவ்வளவு திட்டங்கள் இந்தியா முழுவதும் விவசாயிகள் பயன்பெற்றிருக்கின்றார்கள். தமிழகம் மட்டுமே அந்த அளவுக்கு பயன்பெறலினா முக்கிய காரணம் ஆட்சியாளர்கள் தான். கடந்த 5 ஆண்டுகள்ல அவ்வளவு திட்டம் கொண்டு வந்தும் தமிழ்நாட்டுக்குள்ள என்ட்ராயிருது போக மாட்டேது. இன்னைக்கு உள்ள பேசணும், விவசாயம் agriculture fund, agriculture infrastructure fund AIF 6000 கோடி ஒதுக்கியிருக்காங்க, 2000 கோடி தான் செலவு பண்ணிருக்காங்க, 4000 கோடி செலவே பண்ணல. மற்ற மாநிலங்கள் செலவு பண்ணிட்டு பணம் கேட்கறாங்க. அதனால விவசாயத்திற்கு முன்னுரிமை அரசு கொடுக்கணும். ஜேடி அக்ரிகல்ச்சர் விவசாயத்துக்கு இருக்கக்கூடிய அதிகாரிகளை விவசாய வேலை மட்டுமே செய்வதற்கு பயன்படுத்தணும். அது செஞ்சாங்கன்னா பல நல்லது நடக்கும். நாங்களும் காத்திருக்கின்றோம். ஆனா டெல்லியை பொறுத்தவரை நான் எப்படி பார்க்கறேன்னாங்கன்னா, அந்த குண்டு வெடிப்பு நடந்த நாளுக்கு 3 நாட்களுக்கு முன்பே எல்லாத்தையும் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு இன்டெலிஜென்ஸ் வச்சு டாக்டரை கைது பண்றாங்க, அமோனியம் நைட்ரேட்டை கையில பிடிக்கிறாங்க, AK-47 recover பண்றாங்க. அப்ப இந்த சம்பந்தப்பட்ட நபர் வந்து டெல்லியை பொறுத்தவரை அது பேனிக் அட்டாக்காக அவர்கள் குறித்த நாளை விட முன்பாக வந்து அந்த அட்டாக் நடத்தி இருக்கிறாங்க. ஏன்னா குறித்த நாளை பொறுத்தவரை அவங்க பல இடத்துல நடத்தின 3 கார். நேற்று பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒரிஜினல் பிளான் வந்து டெல்லியில 3 இடத்துல காரை வைக்கணும். ஒரு i20, ஒரு 3 கார், ஃபோர்டு, இன்னொன்று பிரெஸ்ஸா, 3 காரை 3 இடத்துல வச்சு வெடிக்கணும். அப்புறம் ஒரு 4 நபர்கள் AK-47 வச்சு பல பேர்த்த சுடணும் அப்படிங்கிறது அவங்க பிளான். ஸோ குண்டு i20 காரில் வெடிக்க வச்சுட்டாங்க. பேனிக் ஆகி அதை முன்பே எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க, அந்த கார் மாட்டிருன்னு. நேற்று ஃபோர்டு காரை பிடிச்சிட்டாங்க, அந்த இரண்டாவது காரை பிடிச்சிட்டாங்க. நீங்க மூன்றாவது காரை தொலாகிட்டு இருப்பதாக டிவியில் நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அதே நேரத்தில் அந்த AK-47 pistol அதையும் ரெக்கவர் பண்ணிட்டாங்க. நாம் எப்பொழுதுமே சொல்லணும், இதில் நான் அரசியல் பேச விரும்பல. எப்பொழுதுமே நாம் சொல்லுவோம், 100 முறை திட்டமிட்டா போலீஸ்காரங்க 100 முறையும் ஜெயிக்கணும், ஆனால் தீவிரவாதி ஒரு முறை ஜெயிச்சா போதும். ஆனால் இன்னைக்கு காவல்துறை அவர்கள் 100 முறை நடக்கக்கூடிய விஷயத்தையும் 100ஐயும் அவங்க பிடிக்கணும். ஒன்றுல லைட்டா மிஸ் ஆனா கூட, கடைசி நேரத்தில் மிஸ் ஆனா கூட டெல்லி மாதிரி ஆயிரும். அதனால் நம் காவல்துறையும் இந்த நேரத்தில் உயிரை பணம் கொடுத்து பணயம் வைத்து முன்னாடி இருக்கிறாங்க. டெல்லியை பொறுத்தவரை இவங்க பிடிக்க ஆரம்பிக்க உடனே பேனிக் ஆகி அந்த கார் பாம் எக்ஸிகியூஷன் பண்றாங்க. அதனால் இதை வந்து எல்லா அரசியல் கட்சிகளுமே இதை வந்து அரசியல் ஆக்கல. அது வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு விஷயங்கன்னா, எல்லோருமே இதை வந்து ஒரு லாங்கர் ஆங்கிள் புரிஞ்சுக்கிட்டாங்க எல்லா அரசியல் கட்சிகளுமே, காங்கிரஸ் உட்பட. அதனால் இன்னும் நம்முடைய பாதுகாப்பு படைக்கு நாம் இன்னும் அதிகாரம் கொடுக்கணும். அவங்க இன்னும் ரூட்ஸுக்கு போகணும், வேருக்கு போகணும். யாராக இருந்தாலும் கிள்ளி கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். முதல் முறையாக பெண் டாக்டர்கள் நம்ம பார்க்கிறோம். ஆனா பெண் டாக்டரை பத்தி பேசுறவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப நல்ல லேடி தான், ஒரு 10 ஆண்டுகள் 5 ஆண்டுகளுக்கு முன்பு வரை நல்லா தான் இருந்தாங்க. அப்புறம் டெலிகிராம் குரூப்ல எல்லாம் வேற வேற ப்ரீச்சர்ஸ் வெளியூர்ல, குறிப்பா டர்க்கியை சார்ந்த சில ப்ரீச்சர்ஸ் எல்லாம் அவங்கள ப்ரீச் பண்ணி மூளை சலவை செய்து இதை ஆயுதத்தை கையில் எடுக்க வைத்திருக்கிறாங்கன்னு. அது நமக்கு இன்னைக்கு வந்து என்னுடைய அன்பான வேண்டுகோள், நம்முடைய எந்த மதமாக இருந்தாலும் மதத்தினுடைய தலைவர்கள், இஸ்லாம் மதமாக இருந்தாலும் கூட மதத்தினுடைய பெரியவர்கள், தலைவர்கள், மசூதியினுடைய பொறுப்பாளர்கள் அவங்கெல்லாம் அதை பேச ஆரம்பிக்கணும். காரணம், மதத்தை பற்றி இன்னும் ஆழமா பேசணும். யாராவது லோன் உல்ஃபும்பாங்க, லோன் உல்ஃப் அட்டாக்கும்பாங்க, யாராவது ஒரு தனி மனிதன் ஒரு மதத்தை தவறாக புரிந்து கொண்டு அந்த இதெல்லாம் கொஞ்சம் சீரியஸா கையில் எடுக்கணும், பேசணும். எல்லா மதத்துக்கிடையே ஒரு ஒற்றுமையை விதைக்கணும், அது ரொம்ப முக்கியம். எல்லா மதத்துக்கிடையில ஒரு சகோதரத்தன்மையை விதைக்கணும், அதுவும் நாம் செய்ய வேண்டிய வேலை. அரசியல் கட்சிகள் இருக்கலாம், சித்தாந்தங்கள் இருக்கலாம், சண்டை போடலாம், அது வேற. ஆனா மதத்தினுடைய தலைவர்கள் அதை எல்லாம் தாண்டி ஒருங்கிணைந்து பணியாற்றணும். ஏன்னா அப்பதான் அந்த லோன் உல்ஃப் அட்டாக்கை தடுக்க முடியும். இது அமெரிக்கா போன்ற பகுதியில் பார்த்தீங்கன்னா அது வேற மாதிரி ரேடிக்கல் இதாக இருக்கு. ஓக்கு ஒரு மாதிரி ரேடிக்கலா போகுது, யூரோப்ல வேற மாதிரி இருக்கு. இன்னைக்கு இந்தியாவில் முதன் முதலாக இது பார்க்கிறோம். குறிப்பாக டெல்லி தலைநகர்ல 10 ஆண்டுகளுக்கு பின்பு நடந்திருக்கக்கூடிய முதல் தாக்குதல் இது. அதுவும் படித்த ஒரு நபர், அதுவும் ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு நேரடியாக சம்பந்தம் இல்லாம வெளியே ஒரு ஆள் எக்ஸிக்யூட் பண்ணி சப்போர்ட் அங்கிருந்து கொடுக்கப்பட்டிருப்பது. எப்பவுமே தீவிரவாதிகள் பார்த்தீங்கன்னா ஒரு மாநிலத்திலிருந்து வெளியே வருவாங்க. அதனால் நிச்சயமாக செக்யூரிட்டி லீடர்ஸ் இதெல்லாம் பார்ப்பாங்க, நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புவோம்.